ம்.
இது வந்து ப்ளஸ் ஃபோரு. இந்த கார்டை நீங்கள் போட்டுட்டு ஒரு கலர் உங்கள்கிட்ட நிறையா இருக்குன்னா இந்த கார்டை போ இருந்ததுன்னா இந்த கார்டை போட்டு கலர் சேஞ்சுட்டுன்ட்டு எந்த கலர் வே உங்கள்கிட்ட நிறையா இருக்கோ அந்த கலரை சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்து விளையாட போகிறவங்களுக்கு நாலு கார்டு போயிடும்.
ம்.
இது வந்து இதுவும் கலர் சேஞ்ச் தான். ஆனால் வந்து பக்கத்தில் உள்ளவங்களுக்கு வந்து ப்ளஸ் ஃபோர் மாரி கார்டு போகாது.
அந்த ப்ளஸ்
இதை வச்சு நீங்கள் க கலர் மாற்றிக்கலாம். இது ப்ளஸ் டூ. இதை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ரெண்டு கார்டு போயிடும் ஆப்போனண்ட்டுக்கு.
ஆப்போனன்ட்.
இது வந்து ஸ்கிப்பு. இதை போட்டிங்கன்னா ஆப்போனண்ட்க்கு வந்து ஸ்கிப் ஆயிடுவாங்க.
போட முடியாது.
இது வந்து ரிவர்ஸு. ரிவர்ஸ் போட்டிங்கன்னா எப்படி வந்தாங்களோ திருப்பியும் இப்படி போயிடும் அந்த கார்டு. வேற இருக்கா?
அவ்வளோதான். இந்த நாலு கார்டு தான் ஸ்பெஷல் கார்டு.
அவ்வளோதான். இந்த நாலு கா நாலு கார்டும் ஸ்பெஷல் கார்டு. அடுத்து இப்போ கேம் எப்படி விளாடணும்னா,
ம்.
அது இது ஒரு
ஒரு ஆளுக்கு ஏழு கார்டு.
ஒரு ஆளுக்கு ஏழு கார்டு.
ம்.
ஸ்டார்ட் பண்ணும்போது green, blue, red, yellow colours இருக்கும்.
ம்.
ம்.
ஒரு ஆளுக்கு ஏழு கார்டு.
ஒரு ஆளுக்கு ஏழு கார்டு.
ஆமாம், ஒரு ஆளுக்கு ஏழு கார்டு. இப்படி எடுத்து வச்சுட்டா இங்கே வந்து நயனுன்ற நம்பர் இருக்கா, உங்கள்கிட்ட நயன் இருந்தால் போடணும், இல்லைன்னா ப்ளூ கலர் இருந்தால் போடணும். அடுத்தடுத்து அப்படியே சுற்றி விளாண்டுட்டே இருக்கணும்.
அவ்வளோதான். அந்த ந
கடைசியா யார் வந்து கார்டை ஃபுல்லா ஃபினிஷ் பண்றாங்களோ அவங்க தான் கேமோட வின்னர்.
அவங்க தான் கேமோட
ம்.
தான் கேம்.